லைக் போடுங்க, மெம்பர்ஷிப் சூப்பர் சாட் பண்ணுங்க. ஆமா பண்ணுங்க. ஓ கோல்டுக்கா? போலையா? கோல்டுக்கெல்லாம் போயினா ஹாஸ்பிட்டல் போனால் நிலைமை என்ன கதி ஆகும்? இருங்க வர ஒரு இடத்துல உக்காந்தா தானே போகலாம். நான் நின்றுட்டு தானே இருக்கேன். என்ன சாப்பாடு? சாம்பார் சாதம். நான் நின்றுட்டு தானே ஒரு கிராஸில் தான் நிற்கிறேன். பிரவீன்குமார் வீட்டில் யாரும் இல்லையே? எல்லாரும் இருக்கிறாங்க பிரவீன். இன்னும் லைக் போடலையா? லைக் இன்னும் போடலையா ரிகா? ரிகா லைக்கே போடுறதில்ல தம்பி. என்னன்னு கேளு தம்பி, அதை பொண்ணவை லைக்கே போடுறதில்ல. அசீம் இதோ 50வது லைக்கு. ஷூ என்ன ஷூ? எப்போதுமே இப்படிதான் பண்ணுது தம்பி. இல்லைன்னு கேளு தம்பி குட்டி பாப்பாவை. ஹாய் அருண். ஐயோ சாப்பிட்டுக்கு காசு. சாம்பார் தொட்டுக்கவா? முட்டை ஆம்லேட்டு.
நான் இப்போ கிளம்ப வேண்டியதானா? ஏ தம்பி வாங்க. தங்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கும். தங்கமக்கா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். வாடாத ரோசா பூவே உனக்காக வாழ்வேன் நானே. பாய் ரிகா, நானும் இப்போ கிளம்ப போறேன். எங்க போறீங்க தம்பி? இருங்க போலாம். ஐயோ பின்னாடி நீ இருக்கேடா. முகமது தம்பி எனக்கு பாய் சொல்லவே இல்லை. ஹாய் ஏழுமலை.